ஆஹா ஹா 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 ஆஹா ஆஹா. இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. நல்ல சங்கதிங்க இந்த பாட்டில் உண்டு, எங்க சங்கதியும் இந்த பாட்டில் உண்டு. நல்ல சங்கதிங்க இந்த பாட்டில் உண்டு, எங்க சங்கதியும் இந்த பாட்டில் உண்டு. இது முதல் முதலா, இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. ஹை. தொட்டிலிலே தூங்கும் போதே பாட்டை ரசிச்சோம் நாம, கட்டிலில் காதல் சொல்லவும் பாட்டு படித்தோம். தத்துவமா சித்தர் சொன்ன பாட்டை ரசித்தோம் நாம, பட்ட துன்பம் பசிய மறக்க பாட்டு படித்தோம். கண்ணியற மயக்க பாட்டு, காதலிச்சு மறந்தா பாட்டு, கடவுளை பார்க்கவும் பாட்டு, நீட்டி கட்டையில் புகையிலும் பாட்டு பாட்டு. இது முதல் முதலா, இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. ஹொய். காளிதாசன் கம்பநாட பாட்டு தலைமுறை நாங்க, கண்ணதாசன் தொடங்கி வச்ச பாட்டு பரம்பரை. ஏகபோக அரசர்கள் எல்லாம் இருக்கும் உலகிலே, இந்த ஏகலைவன் பாட்டும் கூட ஜெயிக்கும் நடுவிலே. வாழ்க்கை பூரா பாட்டை படித்தோம், வாழ்க்கையத்தான் பாட்டா படித்தோம். ரோட்டில் படிக்கிற பாட்டு நாளை ராஜ்யம் பிடிக்கிற பாட்டு பாட்டு. இது முதல் முதலா, இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்கள் நினைக்கும் தாளம் போட்டு. இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்கள் நினைக்கும் தாளம் போட்டு. நல்ல சங்கதிங்க இந்த பாட்டில் உண்டு, எங்க சங்கதியும் இந்த பாட்டில் உண்டு. நல்ல சங்கதிங்க இந்த பாட்டில் உண்டு, எங்க சங்கதியும் இந்த பாட்டில் உண்டு. இது முதல் முதலா, இது முதல் முதலா வரும் பாட்டு, நீங்க நினைக்கும் தாளம் போட்டு. ஹை.